அப்பா எவ்வளவு ஒரு புண்ணியமான ஒரு உன்னத நோக்கத்துக்காக பண்ணதை இப்படி வித்துட்டீங்க, நியாயமா இல்ல? என்ன ஒரு நோக்கம்? அம்மா இருங்கம்மா, நான் உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். ஆமா, நான் உங்க காலை வேண்டாம்மா, இப்படி பண்ணாதீங்கம்மா, வேண்டாம்மா, காலை தொட்டு கேட்டுக்கிறேம்மா. ஏம்மா ஸ்கூலை போய் மூடுறீங்க? ஸ்கூலை வேண்டாம்மா, மக்கள் பண்றம்மா, பாவம்மா, பாவம்மா. தயவு செய்து காலை காலை தொட்டு கேட்டுக்கிறேன். பசங்களை படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்கம்மா, படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்க, பாவம்.
எழுபது வருஷமா இந்த ராமலிங்க வள்ளலார் மேல்நிலை பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி நடந்துட்டு இருக்குங்க. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் கவர்மெண்ட் எய்டோடய, ஆறுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸா நடந்துட்டு இருக்கு. அந்த பள்ளியை பொறுத்தவரையில ஏழை எளிய மாணவர் இங்க எப்படின்னா பழைய சூரமங்கலம், அரியாவனம்பட்டி, நம்ம இந்த சோளம்பள்ளம், சேலத்தாம்பட்டி, கோநாயகம்பட்டி, முத்த கம்ப்ளீட் எல்லாம் பழைய சூரமங்கலம் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறதுல ஒரு பத்து ஒரு ஒரு பத்து கிராமத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் மக்களுக்கு வேற பள்ளியே இல்லைங்க. இதை விட்டா ராமலிங்கம் போகணும். நல்ல ஒரு பள்ளி. இது வந்து ராமலிங்க முதலியார்னு ஒரு அருமையான ஒரு மக்கள் ஒரு தொண்டோட ஒருத்தர் உருவாக்குனாரு. இன்னைக்கு அவங்களுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அந்த பையனுக்கு சேர்ந்த மூன்றரை ஏக்கர் கிரவுண்ட முன்னாடி வித்துட்டாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அத மக்கள் சரி கிரவுண்ட வித்துட்டாங்க விட்டுட்டாங்க. மெயினான பள்ளி ஒன்றரை ஏக்கரு அந்த அம்மா பேர் இருந்துச்சு, நீலாங்க அம்மா பேர்ல. அந்த நீலாவோட கணவர் ஸ்ரீதர் அவரும் அந்த பள்ளியை நிர்வாகம் பண்ணிட்டு வந்தாரு. அவரையும் அந்த அம்மாவையும் சுப்பிரமணியர் பிரிச்சு தன்னுடைய அக்கா தன்னுடைய தங்கச்சியை கூட்டிட்டு போய் அந்த பள்ளியை வித்து பணமாக்கிட்டாரு. இதனால கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மாணவருடைய வாழ்க்கை தரம் கேள்விக்குறியாக இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு இந்த மக்கள் ஒன்று திரண்டு போராடி சாலை மறியல் பண்ணாங்க. எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சுன்னு நானும் வந்து அவர்களோடு இணைந்து கொண்ட இந்த போராட்டத்துல உறுதியாக அந்த பள்ளி அங்க நடந்தே தீர வேண்டும். நடக்கும் வரை ஓய மாட்டேன்.
பள்ளியை இடிக்க கூடாதுங்க சார். அது வந்து உறுதுணையாக இருந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வந்து நல்ல.
இடிக்க கூடாது. அங்கதான் அங்கதான் நடக்கும், அங்கதான் நடக்கும்.